வணக்கம் என் ஆரிய நட்புகளே. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு சொன்னால், நானும் மத்தியான நேரம் வீடியோ போடுறது கிடையாது, உங்களுக்கே தெரியும். ஏன் இப்போ இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னால், அது வெள்ளைச்சட்டை போட்டு உட்காந்துருக்கேன், எதுவும் மாமா வந்து சமாதானம் கூடிய எதுவும் பறக்க விட்டாரா என்ன காரணம்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சில சகோதரிகள் சொன்னதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது அண்ணே, எங்களுக்கு மத்தியான நேரம் பிள்ளைகளுக்கு வந்து பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடுறாரு, ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. அந்த நேரம் எங்களுக்கு வந்து பொழுதுபோக்காக நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ போட்டிங்கன்னா ஒரு பத்து இருபது நிமிஷம் எங்களுக்கு வந்து பொழுது போகும்னே. ஒன்று கமாண்டு படித்து வீடியோ போடுங்க, அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஏதாவது வந்து ஒரு டாபிக் எடுத்து பேசி வீடியோ போடுங்கண்ணே. நாங்கள் ஒரு ஒரு அரை மணி நேரம் பொழுது எங்களுக்கு போகும்ண்ணே. காலையில் ஒரு பதினோரு மணிக்கு உங்கள் வீடியோவை பார்க்குறோம், அதுக்கப்புறம் சாயங்காலம் வரைக்கும் உங்கள் முகத்தை பார்க்காம இருக்கிறதுக்கு மனசு கஷ்டமாக இருக்குண்ணே. ஒரு வீடியோ போட்டு நீங்கள் என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு அப்டேட் கொடுங்க, இன்றைக்கி ஏதாவது நல்லது நடந்துச்சா உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது சொல்லுங்கண்ணேன்னு சொல்லி கேட்குறீங்க. அது போக மாப்பிள்ளைகளும் ஆஃபீஸில் எவ்வளோ ஆக்குறான் இல்லை, இந்த மத்தியான நேரம் இந்த ஒன்று டு ரெண்டு லஞ்ச் டைம், அந்த நேரம் வந்து ஏதாவது ஒரு வீடியோ போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும், அதனால ஒரு போடுங்க மாமா அப்படிங்கிறாங்க. அதுக்காக வந்து அந்த வீடியோ. அதாவது என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த வீடியோவில் வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்திருக்கு, ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு. அதை உங்ககிட்ட சந்தோஷமாக ஷேர் பண்ணுறதுக்காகத்தான் நான் வந்தேன். இல்லைன்னா இந்த நேரம் நான் வீடியோ போட வேண்டிய வேலையே எனக்கு கிடையாது. எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு. அதையெல்லாம் தாண்டி உங்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோ போடுறேன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். அதாவது இந்த நைட்டி பிஸ்னஸ்ன்னு சொல்லி சூர்யா பண்ண போகிறேன்னு சொல்லி ரெண்டு நாளாக போட்டு உழப்பிக்கிட்டு கிடந்தா. உங்களுக்கே தெரியும். நான் வந்து ப பம்பாயிலேருந்து எனக்கு வந்து அஞ்சு நைட்டி ஆர்டர் கொடுத்தாங்க, எனக்கு வந்து மும்பையிலேருந்து மூணு நைட்டி ஆர்டர் கொடுத்தாங்கன்னு சொல்லி உருட்டிக்கிட்டு கிடந்தா. அதெல்லாம் உண்மைதான். நைட்டி ஆர்டர் கொடுத்தாங்க, அவங்களும் வந்து கொரியர் பண்ண சொல்கிறாங்க, எல்லாமே வாஸ்தவம் தான். ஆனால் இதில் வந்து என்னுடைய பங்களிப்பு அதிகமாக தேவைப்படுது. இவன் நைட்டி வாங்கணும்னா இவ கூட நான் தான் போகணும். இவ தனியாக ஒத்தையில் வந்து மதுரைக்குள்ளே போய் நைட்டி வாங்கவும் தெரியாது. என்ன முதுகில் இது வேற என்னது அப்ப இருந்து சுடுது. ஏய், இதை தூக்கி எதுக்குப்பா என் முதுகில் போட்டு வச்சிருக்க கருமா? காலையில போட்டது இவ்வளவு நேரம் சுட்டு தொலையுது முதுக. நீ வேற எதை எங்க போடணும்னே தெரியாத, எப்ப பார்த்தாலும் இந்த முதுகுலே வச்சுக்கிட்டு தெரியாதப்பா, முதுகெலும்பு அவிஞ்சிர போகுது.
காலையில வச்சது எத்தனை மணி? மணி ஒரு மணி ஆகுது.
சுடுதண்ணியவே முதுகுல வச்சுக்கிட்டே திரியிறாடா ஒருத்தன். அதை வந்து எவனோ சொல்லிட்டான் போல, இதை வச்சா வந்து முதுகு வந்து நல்லா ஆகும், அப்படியே முதுகு வெது வெதுப்பானா அப்படியே கா இதெல்லாம் போயிரும், ரத்த கட்டுலாம் சொன்னான் போல. இருபத்தி நாலு மணி நேரமா அதை
கேட்க வேண்டியதா அப்புறம் நான் நைட்டி எடுக்க போயிடுவேன். குளிச்சு ரெடியா இருக்கு.
தயவு செய்து பேசாம இரு.
அவ கேட்க வேண்டியது.
நைட்டி வாங்க போறதா இருந்தா இவளுக்கு கூட நான் தான் போகணும். முத இவருக்கு இவளுக்கு ஊர் தெரியாது. இவ உடனே சொல்லுவாங்க, இவ சுத்தாத ஊரா, ஏண்டா டேய் இங்கேருந்து எங்கெங்கெல்லாம் போயிட்டு வந்தாம்பா. அதனால வந்து அதெல்லாம் வேற. இப்போ மதுரைக்குள்ள இருக்கும்போது இங்கேருந்து ஸ்பாட்டை விட்டு ஒரு இடத்துக்கு போனால் திருப்பி ரிட்டர்ன் வர தெரியாது. இதுக்கு துணைக்கு நான் தான் போகணும். ரெண்டாவது, அந்த கொரியரில் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறம் பாக்ஸ் போடணும். அந்த நைட்டியை பூரா கட்டி எழுதணும். எழுதுறதுக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது. நான் பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கேன். அப்படிங்கும்போது நான் தான் இங்கிலீஷில் எழுதணும். மும்பைக்கு தமிழில் எழுதுனா போகாது. அப்போ இங்கிலீஷில் லெட்டர்ஸ் எழுதணும். அதுக்கப்புறம் அதை போய் கொரியர் போடணும். திருப்பி வரணும். திருப்பி வந்து இவ உட்காந்து எல்லாத்தையும் போட்டா பிடிப்பா. பிடிச்சி இதை பூரா வந்து இந்தந்த ஊருக்கு நான் அனுப்பணும் அப்படிம்பா. இது எதுக்கு தேவையா? நான் என்ன சொல்கிறேன், இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத. உனக்கு ஒரு சேனலுக்கு ரெண்டு சேனல் இருக்கு. சூர்யா மீடியா ஆஃபீஸியலில் வீடியோவே போடுறதில்ல. sikkasurya ஆஃபீஸில் நான் பத்து மணி லைவ் போட போய் தான் நீங்கள் எல்லாம் எனக்கு பார்க்க வர்றதுனால தான் அது ஏதோ ஒரு தப்பிச்சு போய்கிட்டு இருக்கு, ஏதோ வயிற்று பொழப்புக்கு. ரெண்டாவது, வீடியோ போடுறதுக்கும் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுறதுக்கும் இல்லை யூடியூப்பில் ஷார்ட்ஸ் போடுறதுக்குமே நேரம் பத்தலை. இதில் உட்காந்துக்கிட்டு நான் நைட்டி விற்க போகிறேன், நான் நைட்ரஜன் விற்க போகிறேன், நான் வந்து கக்குசுக்கு போகிறேன், இதெல்லாம் எதுக்கு தேவையா? நம்ம பொழப்பே வந்து அதெல்லாம் யார் பண்ணுவா? வேலை வெட்டி இல்லாதவங்க, சும்மா வீட்டில் இருக்கிறவங்க, இந்த சுமி மாதிரி ஆளுங்க பண்ணலாம், இல்லை அந்த மூக்குப்பொடி பண்ணலாம். இவங்களுக்கு சரி, அவங்களுக்கு பொழப்பு தளப்பு இல்லை, யாரும் அவங்கள பார்க்கறது இல்லை. உனக்கு என்ன குறைச்சல்? நீ நடமாடு நயன்தாரா, உன்னைய பார்க்கறதுக்கு உன் தங்கைகளும் உன்னுடைய விழுதுகளும் உன் மா மாப்பிள்ளைகளும் ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வீடியோ போட்டு இவங்களுக்கு வந்து நான் ஃபேஸ்புக்லையும் நீ வீடியோ போடுறேன். ஆக இதுக்கே உனக்கு நேரம் பத்தலை. இப்போ இன்ஸ்டாவில் போன வாரம் ஒரு அஞ்சு வீடியோ போட்டோம். நல்லா இறுக்கி பிடிச்சி அணைச்சி உம்மை தந்து ஒரு கட்டி பிடிச்சி இடுப்பை காட்டி தொப்புளை காட்டி நிறைய வீடியோக்கள் இவ்வளோ போட்டா நல்ல மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிருக்கு. அதில் ஒரு பாட்டு என்ன முக்காலா முக்காப்புலா பாட்டெல்லாம் போட்டதெல்லாம் கிட்டத்தட்ட ஒன் மில்லியனை தாண்டி போய்கிட்டு இருக்கு. பதிமூணு புள்ளி அஞ்சு கே லைக்கு. ஆக பிடிக்காம உனக்கு லைக் போடுறாங்க. உனக்கு தெரிஞ்ச தொழில் யூடியூப். இதில் வீடியோ போட்டாலே போதும். விழாக்கு போடு, இல்லை சமையலுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறேன்னா அதை வச்சு ஒரு குழம்பு போய், இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு நாலு இடத்துக்கு சுற்றி பார்க்க போகிறோமா, அந்த அன்னைக்கு போனோம் பாருங்க நாலஞ்சு இடத்துக்கு, முட்டாய் கடை, கூழு கடை, இதை மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ, ஜவுளி கடை, ரெடிமேடு அந்த இது நைட்டி கடை போய் வீடியோ எடுத்து உனக்கு வாங்குற ட்ரெஸ்ஸை மக்கள் முன்னால் காட்டினாலே ரீச் ஆவ. இதை விட்டுவிட்டு அதுக்கு அடுத்த அகலக்கால் வைக்கும்போது இதில் எனக்கு காசுக்கும் காசு செலவு. இப்போ நான் கேட்குறேன், ஒரு பொதுவான உதாரணத்துக்கு வருவோங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு நீ பொருள் வாங்குற, எவ்வளோ வித்துருவ? பாதிக்கு பாதி விற்கும். அதில் கலர் வாரியாக செலெக்ஷன் பண்ணிடுவாங்க. ப்ராக்டிக்கலாக பேசுவோம். எனக்கு ப்ளூ வேணும், எனக்கு மஞ்சள் வேணும், சிவப்பு வேணும்னு சொல்லி ஆள் ஆளுக்கு ஒன்று எடுத்துருவாங்க. ஒரு கட்டுக்கு ஒரு பன்னெண்டு நைட்டி, ஒரு டஜன் நைட்டி தர்றாங்கன்னா நல்லா கேளுங்க தங்கச்சிகளே, அதில் விற்க போகிறது நாலோ அஞ்சு கலர் விற்கும், மீதி ஏழு மிஞ்சிரும். திருப்பி இன்னொரு கட்டை உடப்ப அதில் ஒரு அஞ்சு கலர் போகும், மீதி ஏழு மிஞ்சும். அப்போ ஏழு ஏழு பதினாலு நைட்டி மிச்சமா? விற்கிறது எவ்வளவு? அஞ்சு. மிச்ச மிஞ்சுறது எவ்வளவு? ஏழு. அப்போ ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, செமக்கூலி காப்பணம் ஏதோ முக்கா பணம்பாங்க தெரியுமா, ஒரு பழமொழி. அந்த கதையை நீ வாங்குற நைட்டி ஏற்கனவே நைட்டி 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 நாற்பது நைட்டிக்கு மேலே கிடக்கு வீட்டில். நைட்டி வியாபாரம் பார்க்குறேன்னு சொல்லி பூரா நைட்டி இவ தான் போட்டு கிழிப்பா. இதில் போடவும் மாட்டா. ஒரு தடவை போட்டுட்டு மீதியை பூரா அப்படியே தூக்கி இந்த ஈசு இல்லைன்னா வேலை பார்க்க வர்றவங்க இல்லை போற வர்றவங்களுக்கு தானம் பண்ணுவா. இதுக்கு ஏன் காசு தான் கிடச்சிச்சா? அப்படி உள்ளவ என்ன பண்ணணும், அவளோட காசை முதல் போடணும். இவ காசை சேஃப்டி பண்ணிக்கிறா. என்கிட்ட பத்தாயிரம் ரூபா கொடுங்க, ஓ சிக்கா இப்ப கொடுங்கன்னு கூட கேட்கல, குடு நான் நைட்டி வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஏன் தாலி ஆக்கக்கூடாதுல? பணம் என்ன மரத்துல காய்க்குதா? நான் ஒவ்வொருத்தண்டையும் புரோக்கரு மாமா பயலே விளக்கு பிடிச்சவனே இந்த இப்ப பாருங்க கமாண்ட் லைனைய கழுவி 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 ஊத்திருக்காங்க. இதுக்காகவே நான் கமாண்டே படிக்க முடியல. துப்புறது பத்தாதுன்னு சொல்லி இப்ப தலைமையில ஏறி உட்காந்துக்கிட்டு சிறுநீர் கழிக்கணுமா கமாண்டு போட்டிருக்காங்க. இது போக இவன் திருந்த மாட்டான், இவன் ஒரு மனநோயாளி, இவன் ஒரு மெண்டலுங்கிறாங்க, இவனை போய் கீழ்ப்பாக்கத்துல சேருங்கிறாங்க, மாவட்ட வாரியா துப்புறாங்க. நீலாம் திருந்த மாட்ட, இப்படித்தான் வந்து சொல்லுவ, அப்புறமா பார்த்தா தலைக்கறி வாங்கிட்டு போவ, குடல் வாங்கிட்டு போவ, நீலாம் நல்லவனா நீங்கிறாங்க. இதை எதுக்கு நான் கமாண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணேன்னு எனக்கு தெரியல. ஆக இவங்கிட்ட கெட்ட பேர் வாங்கி சம்பாரிச்ச காசை நோகாம நோ என்னமோ சொல்லுவாங்களே, நோம்பு திங்கிறதா, நோகாம நொங்கு நோ நொங்கு திண்டவே ஒருத்தன் நோண்டி திண்டவே ஒருத்தங்கிற கதைய நான் சம்பாதிக்க இவ காசுல நைட்டி வாங்கி இவ விற்க வேண்டியதானே? யாரு வேணாண்டா, காசு ஏன் முதல் என்னைய வச்சே டெஸ்ட் பண்றது. இவங்க காசுல பண்ண மாட்டாங்க. சப்போஸ் அது நட்டமானா யாரு பொறுப்பு? நான் என்னங்க பண்ணேன், வாங்கினேன், அஞ்சு தான் வித்துச்சு, பத்து தான் வித்துச்சு, வேணும்னா அந்த நைட்டியை வேணா நீங்களே டெய்லி ஒன்று ஒன்றா போட்டு கூட வீடியோ போடுங்கம்பா, என்னையவே சொல்லுவா. ஆக இவளை நம்பி எந்த முதலீட்லையும் நான் இறங்க தயாரா இல்லை. இதே இன்னொரு விஷயத்துக்கு நான் வர்றேன். இவ வந்து என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா கேட்குறாளே, இதே நான் ஒரு டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங் வைக்கிறேன்ப்பா, எனக்கு தெரிஞ்ச தொழில், நீயாவது நைட்டி தொழில் இனிமே தான் பண்ணி பழகணும். நான் வந்து டூ வீலர் வியாபாரம் ஆல்ரெடி ஏற்கனவே பார்த்தவன், இருபத்தஞ்சு வருட அனுபவம் உள்ளவன். அப்போ என்கிட்ட ஒரு நம்பி ஒரு லட்ச ரூபா கொடுக்கலாம்ல, அந்த கருகமணியை கொண்டு போய் அடகு வச்சுட்டு வாங்க, போய் ஒரு நாலு வண்டியை வாங்கி வியாபாரம் பாருங்க, நல்லபடியா தொழில் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லலாம்ல. அவ என்னைய நம்பி ஒரு லட்சம் கொடுக்க மாட்டாளாம். தெரிஞ்ச தொழில், ஒரு தொழிலாளி, ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இந்த தொழிலை பார்த்து வீடு கட்டினவன், அவனை நம்பி ஒரு லட்சம் ரூபா கொடுக்க மாட்டாளாம். இவளை நம்பி நான் பத்தாயிரம் ரூபா கொடுக்கணுமா? எதுக்கு? எனக்கு தேவையா? எனக்கு ஒரு வகையில நீ உதவி இருந்தா இன்னைக்கு ஒரு வகையில நான் உனக்கு உதவுவேன். ஏதோ ஒரு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னால நான் கேட்டேன், ஆட்டோ கன்சல்டிங் வைக்க போறேன், ஒரு லட்சம் கொடுப்பான்றதுக்கு கொடுத்துருந்தா இந்நேரம் அதுல வந்து லாபத்தை உங்ககிட்ட தானே கொடுத்துருப்பேன். அந்த லாபத்தை மாத்திரம் வச்சு அசலை வச்சுக்கிட்டு நான் முதல்ல வர்ற லாபத்தை உங்ககிட்ட தான் கொடுப்பேன். அந்த காசை வச்சு நீ ஒரு நைட்டி பிசினஸ் பண்ணி நீ டெவலப் ஆயிருக்கலாம். மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வைங்க, என்னால ஒரு லட்ச ரூபா முதல் போட்டு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியாதா? பத்து பர்சன்ட் சம்பாரிச்சு சம்பாரிச்சு இவளுக்கு தானே கொடுத்துருப்பேன். இந்நேரம் இப்ப பத்தாயிரம் ரூபாய் இல்ல, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஜவுளி உலகத்தையே கொண்டு வந்திருக்கலாம் வீட்டுக்குள்ள. ஒரு பக்கம் பார்த்தா நைட்டி, ஒரு பக்கம் பார்த்தா சேலைகள். இந்த தீபாவளி வரப்போகுது, அழகா பண்ணியிருக்கலாம்ல. இப்பயும் சொல்றேன், நைட்டி வியாபாரம் இப்ப வேணாம்.
உனக்கு நான் ஒரு மாசம் டயம் தர்றேன். என்னைய பத்தி திட்டாம, என் குடும்பத்தை பத்தி அவதூறு பரப்பாம. இப்ப அவகிட்ட அதான் சேலஞ்சு விட்டுருக்கேன். இன்னையில இருந்து உனக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்டு. இன்னைக்கு தேதி எத்தனை? எட்டா ஒன்பதா பத்தா? இன்னை டேட்ல இருந்து நீ அடுத்த மாசம் செப்டம்பர் மாசம் வரைக்கும், ஒரு பத்தாம் தேதி கூட வேணாம், செப்டம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் என்னையவோ என் குடும்பத்தையோ என் பிள்ளைகளையோ அவதூறு பேசாம இரு. ஒன்னாம் தேதி உனக்கு நானே ஐம்பதாயிரம் ரூபா தர்றேன் முழுசா.
காசே வேணாம், நானே காசு வச்சுக்க. சரியா? முதல்ல ஓ வாய அடக்கு. நீ பேசாம இரு முதல்ல.
டேய் நான் வந்து நல்லது தான்டா சொல்றேன், இங்க பாருங்கடா. டேய் என் குடும்பத்தை பத்தி பேசாத, உனக்கு ஐம்பதாயிரம் ரூபா தர்றேங்கிறேன். எனக்கு ஐம்பதாயிரம் ரூபா கூட பெருசு இல்ல, உன் குடும்பத்தை நாரடிப்பேன்னு வர்றாளே. அப்ப இவளையெல்லாம் எந்த லிஸ்ட்லடா போய் சேர்க்கறது?
நீ போறது என்ன நிக்கிற? நீ போற வாய மூடுறா என்ன?
நான் நாரடிக்கவே வேணாங்கிறேன். ரெண்டு பேரும் பரஸ்பரமா போவோம், சமாதான கொடிய பறக்க விடுவோம். சமாதான புறாவை நான் தூது விடுறேன் உன்கிட்ட. நீ தான் இப்ப வந்து ஏறிக்கிட்டு நிக்கிற, தலை மேல ஏதோ முளைச்சா மாதிரி.
இவ்வளவு வந்து பிரிச்சு நான் போறதுக்கு காசை தானே சொன்ன. உனக்கெல்லாம் ஐடியா கொடுத்துருந்தா வாயில வாழை கொண்டு தூக்கி வச்சிருவேன். அதான் உன்னை எவனும் நம்ப
அவன் அதைத்தான் சொல்றாங்க, ஒரு லட்சத்துக்கு ரெண்டு லட்சமா நாங்க தர்றோம்டா, நீ அவளை விட்டு போக மாட்டாடா. இந்த நடிப்பு நாடகத்தெல்லாம் போய் வேற யார்ட்டையா சொல்ற. நீ ஒரு லட்சம் எச்சிக்கையில காக்கா ஓட்ட மாட்ட, இருநூத்தம்பது ரூபா அடிச்சாரு சிக்காவுக்கு இப்ப வரைக்கும் தரல. நீ வந்து நாங்க ஐடியா டிப்ஸ் கொடுத்த உடனே இவர் ஒரு லட்சத்தை எடுத்து தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ள போறாரு. நல்லா கிழிச்சேன்னு போட்டிருக்கீங்க கமாண்டில். ஏ நான் சொல்றது ஒரு பேச்சுக்கு சொல்றது தான்டா. ஒரு லட்சம் தர்றேன், யாராவது டிப்ஸ் கொடுங்க அப்படின்னா அதுக்காக நான் ஒரு லட்சம் கொடுத்துட வேணாம். இல்லை நீங்களும் தான் வந்து எனக்கு நல்ல ஐடியாவை கொடுத்துருவீங்களா? கடைசி வரைக்கும் இவ கவட்டையவே நக்கிட்டு கிடந்து உன் மண்டை கபர்ஸ்தான் குளிக்க போற வரைக்கும் இப்படி தாண்டா உனக்கு வாழ்க்கைன்னு சொல்லி கமாண்ட்ல போட்டீங்க. நீ திருந்த மாட்ட டோமரு, நீ திருந்தறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்படித்தான் ஐடியா கேட்ப. நானும் நாங்களும் உங்களை நம்பி நாங்க கமாண்ட்ல போடுவோம், நீ இதை பண்ணு அதை பண்ணும்போம். நீ கேட்கவா போற? பழையபடி அந்த கொகைக்குள்ள தாண்டா போய் மண்டையை விடுவ, ஏன்டா போனே அப்படிம்பீங்க. ஏப்பா நான் உன்னை விட்டு போறேன்னு உனக்கு நம்பிக்கை இருக்கு இருக்கா இல்லையா?
ரெண்டு லட்சம் நானே தரேன்.
சிரிக்காத.
இல்ல ரெண்டு லட்சம் நானே தரேன். நீ முதல்ல எப்ப கட்டு?
இல்ல அதுக்கு இவ சொல்றா என்கிட்ட காலையில, அந்த ஒரு லட்சத்தை என்கிட்ட கொடு, ஒரு மாசத்துக்கு ஃப்ரீயா அங்க போய் இருந்துட்டு வா, ஒரு லட்சம் எனக்கு போதும், மாசம் மாசம், ஒரு மாசம் இங்க ஒரு மாசம் அங்க.
ஏய், அப்படி சொல்லல. ஒரு லட்சம் நானே த- நீ எனக்கு கொடு, அந்த ஐடியாவை நானே சொல்றேன். ஏன்னா எனக்கு தானே தெரியும் நீ எப்படி என்னை விட்டு போறதுக்கு ஐடியா
ஓ அந்த சூட்சுமம் உனக்கு தான் தெரியுமா?
தான் தெரியும்.
அதை சொல்லு. ஒரு லட்சம் கொடுத்தா அப்ப நீ சொல்லிடுற உன்னைய விட்டு எப்படி பிரியிறதுங்கிற ஐடியாவை.
நான் சொல்லிடுறேன்.
உன் குணம்னால உனக்கு தான் தெரியும் என்ன செஞ்சா உன்னை விட்டு நான் விலகுவேன்னு.
ம். நான் பூச்சி எனக்கு மட்டும் தான் தெரியும். நீ என்னென்ன பண்ணுவ, ஏது அது பண்ணுவ, எப்படி டைப் டைப்பா மொத்தம் பிடிக்கிற நான் பூச்சை பார்த்தா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி.
மொச பிடிக்கிற நாய் மூஞ்சி.
நீ ஏன் நான் அவளை விட்டு போ, வழி சொல்லுங்க, அவளை விட்டு வழி சொல்லுங்க, வழி சொல்லுங்க.
அப்ப நான் நாயா?
உனக்கு என்ன செய்வனே? அதுக்கே செய்வனை வைக்கிறதா போய் ஜோசியரை பாரு, பள்ளியாசல்ல ஓது.
அட நாதாரி, எனக்கு அந்த டவுட்டு தாண்டி ரொம்ப நாளா இருக்கு. என்னை ஏதோ ஒரு செய்வனை வச்சுதான் நீ என்னை சுத் அஸ்மா ஏதோ ஒரு அமானுஷ சக்தியில என்னை அடக்கி வச்சிருக்க.
ஓ,
இல்லைன்னா இந்நேரம் நான் வந்து எங்க வீட்டுக்கு அங்க போறேன் இல்லைங்க, சுமி வீட்டுக்கு, எனக்கு அங்க காலே தங்க மாட்டேங்குது. எப்படா ஏதோ காலில் நெருப்பள்ளி கொட்டின மாதிரி இருக்கு, வீட்டு வாசலை மிதிக்க முடியல.
ஒண்ணும் இல்ல. முதல்ல போனா நூறு போன் அடிப்பேன், என்ன பண்ற, வர்றியா இல்லையா, வர்றியா இல்லையா, எப்ப வருவ அப்படின்னு கத்தி எப்ப கூப்பிடுறது இல்ல.
மைனா பட கதாநாயகி மாதிரி தான் இருந்த.
அந்த மாதிரி பயம் வந்துருச்சு. ஐயோ, அவ ஒரு ரூட்டை போட்டு அவ ஒரு ஸ்பீட்ல போயிட்டு இருக்கா, இவனாவது ஒரு நாள் இருக்கா, இவ ஒரு ரூட்டை போட்டு ஒரு ஸ்பீட்ல போயிடுவா.
எப்ப வர எப்ப வர எப்ப வர. டேய், என்னைய பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன்னா, என்கிட்ட போனை போட்டு அடிக்கடி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தா இவன் நம்ம பொருள் நம்ம கூடவே இருக்காங்கிற அந்த எண்ணம் வரும். ஆனா இவ கூப்பிடவே இல்லைன்னா எங்கிட்டோ அஸ்கி வாய்ஸ்ல யாருக்கிட்டயோ கடலையை போடுறாளோ, திருப்பி பேரம் பேச போயிட்டாலோங்கிற டவுட்டு எனக்குள்ள ஓடுது. இது நியாயம் தானே? ஒருத்தி பேசிக்கிட்டே இருந்தவ திடீர்னு பேசாம போனா ஒரு மனுஷனுக்கு எப்படி தோணும்? இவ என்கிட்ட ரூட்டை மாத்துறா. காலையில கூட கமெண்ட்ல என்ன தெரியுமா போட்டிருந்தாங்க, அவ உன்னை ஓட ஓட விரட்டுறான்னா அதுக்கு காரணம் அவ புதுசா ஏதோ உன்னை பிக்கப் பண்ணிட்டான்னு சொல்லி போடுறாங்க.
நான் சொல்லவா, இந்த போனே எல்லா போனையும் நீ எடுத்துட்டு போயிரு.
என்ன? சரி
போனே எனக்கு வேண்டாங்கிற, நீ எத்தனை நாள் அங்க இருக்கைய வச்சுக்க. எனக்கு ஒரு பட்டன் போனை வாங்கி கூட, இல்லைன்னா போன் வேண்டாம்.
சரி,
ஏதாவது அவசர ஆத்திரம்னா
யாரு இவ? பட்டன் போனு. டேய் இங்க பாருங்கடா, பட்டன் போனு வாங்குற மூஞ்சிய பாருங்க. இங்க ஒண்ணு, இங்க பாரு ரெண்டு, இங்க பாரு மூணு. ஒரு பொம்பளைக்கு மூணு போனு தேவையா? நான் வச்சிருக்கேன் ஒரு பழைய போனு. இங்க பாருங்க, என் போனு சாம்சங்கு, என் மாப்பிள்ளை மைதீன் வாங்கி கொடுத்த போனு. அதை வச்சு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். யாராவது ஓசி கொடுத்த போனை. இவளுக்கு மூணு போனோட விலை எவ்வளவு தெரியுமா? முப்பது முப்பது நாற்பது. ஒரு லட்சம் ரூபாய்க்கு மூணு போன் வச்சுக்கிட்டு திரியிறா. இவளுக்கு எதுக்கு?
நான் ஒரு போனை தான் யூஸ் பண்றேன். அந்த போனை எனக்கு சும்மா எனக்கு போட்டிருக்கேன் வீடியோ எடுக்கிறதுக்காக.
அப் நான் சொல்லவா, ஒரு போனை வச்சு உருப்படியா வீடியோ போட்டு நான் சம்பாதிக்கிற அளவு கூட நீ பண்ணல. உனக்கு எதுக்கு மூணு போனு தேவையா?
என்ன பஜார் போய் நான் தான் வாங்கிட்டு வெளியில போனா வீடியோ எடுக்க தேவைப்படுமா படாதா?
பஜார் போய் நீ ஏப்ப
ஒரு போன்ல சார்ஜ் இருக்கும், ஒரு
நான் சொல்றதை கேளுங்க. சின்ன பயலுகளுக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு போனு பத்தாதா? முப்பதாயிரம் ரூபாய் போனு தேவையா? வி தேர்ட்டிலேருந்து வி ஃபார்ட்டிலேருந்து வி டுவெண்ட்டி நைன் வரைக்கும் வருஷ கட்டி நிற்குதுடா. ஒரு சீரியல் விடுறது இல்லை, படம் பார்க்கறதுலாம் சீரியல்னு பார்த்தா போன்லேயும் சீரியல். வி டுவெண்ட்டி நைன் ஒன்று வச்சிருக்கா, we thirty ஒன்று, we forty ஒன்று, எல்லாமே இந்த அம்மா விவோவுக்கு பிறந்தவங்க. எப்போ பார்த்தாலும் விவோ விவோ விவோ. வேற போன் யூஸ் பண்ணா இவங்க கை போய் டச் ஆகாது. நல்ல வாயில வருது போனும் ஆளும் மண்டைகளும். காசை பூரா விரயம் பண்றதுக்குனே வந்திருக்காடா. என் வீட்டில் என் மகனுக்கு ஒரு போன் உடஞ்சி போய் ஒரு மாசம் ஆகுதான். அதை மாத்தி கொடுக்கறதுக்கு என்னால முடியல. சுமிக்கு ஒரு நல்ல போன் வாங்கி கொடுக்கறதுக்கு என்னால முடியல. ஒண்ணுமே இல்லாதவளுக்கு பாருங்க வந்த வாழ்க்கைய. இவ்வளத்தையும் வாங்கிட்டு என்னையவே வசப்பாடுறான் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு. இவெல்லாம் என்ன சொல்றது? நீங்கள் சொல்லுவீங்க, அண்ணே உங்கள் புத்தியை செருப்பை கழட்டியே அடிக்கணும்னே, எங்கேயோ கிடந்த இதை கொண்டு வந்து கூட்டு வந்து நடுவீட்டில் உட்கார வச்சு உங்களுக்கு இது தேவையானே அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் என்னைய திட்டுவீங்க. இது எனக்கு தேவைதாங்க, எனக்கு தேவைதான். கொழுப்படுத்து போய் போனோமா, கடையில் போய் ஒரு டீயை குடிச்சோமா வந்தோமான்னு இல்லாமல் டீ கடையே விலைக்கு வாங்கினா, கடைக்கு டாஸ்மாக்கு போனோமா, குவாட்டரை வாங்கினோமா, குடிச்சோமா, குப்புறப்படுத்தோமான்னு இல்லாமல் கடையவே பேரம் பேசினா இதுதான் நிலைமை. என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது மக்களே. நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்காக போதும். பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டேன். நன்றி. மீளை சாயங்காலம் ஆறு மணில இவ்வளோ உங்களை நான் சந்திக்கிறேன். Take care. Evening, good evening, good afternoon. வாங்க பார்த்துக்கலாம். I love you.